வணக்கம் மக்களே, welcome to RuthRak Cooking. இன்றைக்கி நம்ம ருத்ரா குக்கிங்கில் ஒரு அருமையான தனியாத்தூள் எப்படி சேர்த்துன்னு தான் பார்க்க போகிறோம். இது வந்து பித்தம் ஜாஸ்தியாக இருந்தால் இந்த தூள் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டா அப்படியே கொஞ்சம் பித்தம் குறைஞ்சிடும். குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப ரொம்ப நல்லது. அதுக்கு நம்ம ஒரு பவுல் தனியா எடுத்திருக்கேன். அதை வந்து பொன்னிறமாக வறுத்து ஒரு தட்டில் சேர்த்துக்கலாம். ஒரு பவுல் தனியாவுக்கு அரை பவுல் கடலைப்பருப்பு, அரை பவுல் உளுத்தம்பருப்பு எடுத்துக்கணும். இப்போ தனியா நல்லா வறுபட்டுடுச்சு. ஒரு தட்டில் சேர்த்து ஆற வச்சிடலாம். ஒரு அரை பவுல் உளுத்தம்பருப்பு, இதையும் நம்ம பொன்னிறமாக வாசம் வர வரைக்கும் வறுத்துக்கலாம். இந்த உளுத்தம்பருப்பு நம்ம வறுக்கும்போது அருமையான வாசனை வரும். இப்போ உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுடுச்சு. அதை நம்ம ஒரு பிளேட்டில் சேர்த்துக்கலாம். அதுக்கடுத்து ஒரு அரை பவுல் கடலைப்பருப்பு, இதையும் நம்ம பொன்னிறமாக வறுத்துக்கணும். இப்போ கடலைப்பருப்பையும் நம்ம பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதையும் அந்த பிளேட்லேயே நம்ம சேர்த்துட்டு, நான் இப்போ வந்து குழந்தைங்களுக்காக ரெடி பண்ணுறேன். அதனால் அளவும் கொஞ்சம் கம்மியாக தான் போட்டிருக்கேன். காரமும் கொஞ்சம் கம்மி தான். ஒரு 3 காஞ்ச மிளகாய் போதும் இதுக்கு. அந்த காஞ்ச மிளகாயும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் மிளகு, சீரகம், ஒரு அரை டீஸ்பூன் இருக்கிற மாதிரி சீரகம், ஒரு 8 மிளகு சேர்த்துருக்கேன். இதையும் நம்ம வறுத்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இது கூட புளியை வச்சு அரைச்சோம்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கொஞ்சமாக புளி, ஒரு அரை எலுமிச்சை அளவு புளி போதும். அதையும் நம்ம கொஞ்சம் வறுத்துட்டோம்னா அரைக்கும்போது நல்லாவே அரைப்பட்டுடும். இப்போ இதெல்லாம் ஆற வச்சுட்டு ஒரு மிக்சி ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். நான் 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துருக்கேன். இது வந்து நைஸாக, ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப கொரகொரப்பாக இல்லாமல் பக்குவமாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த பதம் கரெக்டான பதம். இப்போ இது கூட ஒரு அரை டீஸ்பூன் இருக்கிற மாதிரி பெருங்காயத்தூள் சேர்த்து அரைச்சிக்கலாம். ஒரு முறை இதையும் மிக்சியில் போட்டு எடுத்துடலாம். இப்போ அருமையான ருசியான நம்மளுக்கு தனியாத்தூள் கிடச்சிடுச்சு. இது வந்து குழந்தைங்களுக்கு இட்லிக்கு தோசைக்கு தொட்டுக்குன்னு கொடுத்தா அவ்வளோ நல்லா இருக்கும். அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இது வீட்டில் ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சமையல் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.